அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். நேற்றே நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். அதாவது சனி பயிற்சினா நான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நடக்க போகுது அதை பற்றி எதுவும் நான் பேசலை. ஆனால் நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லை, நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னதுன்னா, திருக்கணித பஞ்சாங்கம் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வருஷம் கிடையவே கிடையாது. அது திருக்கணித பஞ்சாங்கன்றதே ஒரு மேட்ரு கிடையாது. இது வாக்கிய பஞ்சாங்கம் படி இருக்கிறது தான் முக்கியம். அதுதான் பிரதான காலத்துலேருந்து இருந்தது. இப்போ சமீபமாக 100 வருஷமாக கண்டுபிடிச்ச விஷயம் இது திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு சொன்னதும் சொன்னேன். ஆனால் அது அக்யூரேட்டாக இருக்குது. அதில் நிறைய வந்து ரொம்ப உங்களுக்கு நெட்டில் பார்த்தோம், உங்களுக்கு வந்து பூமியினுடைய அந்த எல்லாத்துமே சேட்டிலைட்லேருந்து பார்த்து அக்யூரேட்டாக கரெக்டாக இது பார்த்தது. அது உங்களுக்கு அது சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்குறோன்றதுனால அது தப்புன்னு கிடையாதுன்றதெல்லாம் நேற்றே அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி மாற்றிக்கலான்றதுக்கு நான் எதுக்கு சொல்லியிருந்தேன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்துக்கு அப்போ ஒன்று சில விஷயங்கள் நடந்துடும், நம்ம உணர்ந்துருவோம். இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து நம்மளுக்கு அது மாறுதுன்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று நடக்கும். எப்போவுமே உலகளாவிய ஒரு விஷயமும் நடக்கும். வீட்லேயும் நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயமும் நடக்கலாம், இதுவும் நடக்கலாம். அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். திருக்கணித பஞ்சாங்கமும் கூட வந்து உனக்கு அந்த மாறுதலுக்கு அந்த ஒரு இது பண்ணுது, அதனுடைய எஃபெக்டும் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கலான்றதுக்கு சொன்னேன். நீங்களும் என்ன மாற்றம் இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு போட்டு உங்களுடைய ராசி போடுன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு 2 பேர் போட்டிருந்தாங்க. ஒருத்தர் வந்து மிதுன இவர் துலாம் ராசி வேலை போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு துலாம் ராசின்னு போட்டிருந்தாங்க. இப்போ எல்லா துலாம் ராசிக்கும் அதனால் தப்பாக நடக்கும்னா அப்படி சொல்ல முடியாது. ஆனால் மாற்றம் நடக்குது, வாக்கிய திருக்கணித பஞ்சாங்கன்றது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதுக்கு. அதே மாதிரி தான் இந்த Myanmar earthquakeன்றது கூட உங்களுக்கு எப்படின்னா, நான் போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில் இந்தியாவோட இதுவை, இந்தியாவினுடைய ஈசான மூலை, இந்தியாவினுடைய நீங்கள் இந்தியா படத்தை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, இதுதான் நம்ம சமையல் ரூம் எப்பவுமே இருக்க வேண்டிய தென்கிழக்கு மூலை இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் தென்கிழக்காக நீங்கள் பார்க்கணும். புரியுதுங்களா? இப்படி இந்தியாவினுடைய வடக்கு தெற்கு தென்கிழக்குன்னா நீங்கள் ஒரு வீடை பார்க்கும்போது பார்த்தா இப்படி யோசிக்கக்கூடாது. அதை நீங்கள் எப்படி யோசிக்கணும் அத்தன்னா, இந்த இடத்துல ஒரு கட்டம் போட்டு இப்படி ஒரு கட்டம் போட்டு இப்படி ஒரு கட்டம் போட்டால் எப்படியோ, ஏன்னா இப்போ நான் இந்த விஷயத்தை விட முக்கியமாக இந்தியாவை நீங்கள் எப்படி பார்க்கணுன்றதுக்காகவே போடுறேன். இது Myanmar earthquake பாரு, நான் சொல்லிட்டேன், அதே மாதிரி ஒரு earthquake வந்துச்சு பாரு, அப்படி ஒரு விஷயம் இல்லை. இன்னும் நிறைய விஷயம் நடக்க போகுது. நான் நேற்று வீடியோவில் போடும்போது இந்த விஷயமே தெரியாது. நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நடந்ததா பின்னாடி நடந்ததா தெரியாது. அது நேற்று போடும்போது அந்த இது போட்டிருந்தேன், எர்த்குயிக்கு இந்த மாதிரி தான் நடக்கும். ஏன்னா அதில் வந்து அது நீர் ராசி, அதனால் வேண்டி அதில் ராகுவும் ஜாயின் ஆக போகுது, 6 கிரகம் ஜாயின் ஆக போகுது, அதில் சனியும் ராகு வேறு ஜாயின் ஆக போகுது. அது நீர் ராசி, அதனால் நிறைய சுனாமி மாதிரி வரும். நிலத்திலேருந்து எர்த்குயிக்கும் வரும். அதே சமயத்தில் அது ஒரு சுனாமி மாதிரி கடல் ஓரங்களில் நடக்கிறதுக்கு தான் அந்த எர்த்குயிக் கூட கடல் ஓரங்களில் நடந்தால் தானே உனக்கு சுனாமி வரும். சென்டர் பார்ட்டில் நடந்தால் எப்படி சுனாமி வரும்? அதில் கூட அது பெல்ட் ஒன்றா போகும். நீங்கள் சென்டர் பார்ட்டில் நடந்துட்டால் கூட வேற ஒரு இடத்துல சுனாமி வரத்துக்கு இருக்குது. ஆக மொத்தத்தில் அந்த எர்த்குயிக்கு சுனாமி வரத்துக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். ஏன்னா அது நீர் ராசியில் மீன ராசியில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்கும். மற்றபடி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே நிறைய சில விஷயங்கள் நடக்கும். அது கண்டிப்பாக மீன ராசி ஆளுங்களை மட்டும்தான் பிரச்சனை பண்ணுமானா இல்லை, எல்லாருக்குமே அது அந்த பொசிஷன் 3வது இடம் 4வது இடம்ன்றதை வச்சு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று நடக்கும். மீன ராசிக்கும் கொஞ்சம் எப்படி 2018 தனுசுல வந்ததுனால தனுசு பீப்புள் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களோ அந்த மாதிரி உலகளாவிய விஷயந்தான் அந்த கொரோனா. இப்போது எப்பவுமே அந்த முன்னாடி ஒரு வாரமே தெரிஞ்சிரும். நீங்கள் கூட இந்த ஒரு வாரத்தில் என்ன நடந்ததுன்னு போடுங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி தான் உனக்கு சூரியன் வந்து கிரகணம்னா என்னது, ஒரு நேர்கோட்டில் வர்றது. ஆல்ரெடி இன்றைக்கி எல்லாமே 6 கிரகங்கள் ஒரு நேர்கோட்டில் இருக்குது. அதில் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது தானே கிரகணம் நடக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி கிரகணம், நேற்று தான் அந்த மியான்மர் இது உங்களுக்கு நடந்தது. இது கரெக்டாக சேம் டேயில் நடக்காது. முன்னாடி ஒரு வாரம் பின்னாடி ஒரு வாரத்தில் பெருசாக தெரியும். ஆனால் இது ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இதனுடைய இது நீடிக்கும். போன முறை வரும்போது 2018 வரும்போது மட்டும் 2 வருஷம் இருந்ததே அதனுடைய தாக்கம், 1.5 வருஷம் இருந்ததே அதனுடைய தாக்கம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இது ஒரு சாட்சி இந்த மியான்மர் எர்த்குவேக்குன்றது. ஆனால் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி வந்தப்போ 2018 வந்தப்போ கொரோனா வந்திருக்கலாம். ஆனால் அது என்ன ஆச்சுன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அந்த ஊசி போட்டுக்கிட்டாலும் சரி போடலன்னாலும் சரி, அதுக்கப்புறம் 2வது வேவ் 3வது வேவ்லாம், முதல் வேவ் வரும்போது தான் நிறைய பேர் போயிட்டாங்க. ஆனால் அடுத்தடுத்து வேவ் வரும்போது நிறைய பேருக்கு அது வந்தது. ஊசியே போடாதவங்களுக்கு கூட ஊசி போட்டால் என்ன நடக்குமோ ஒரு தடுப்பூசி மாதிரி அது செயல்பட்டது. ஏன் பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கும் பிச்சைக்காரங்களுக்கும் அதனால் ரொம்ப போகிறது இல்லை. எது உலகத்தில் எப்படிப்பட்ட வியாதி வந்தாலும் அவங்க செத்து போகிறது இல்லைன்னா அவங்க உடம்பே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. உண்மையிலே அந்த ஊசியிலேயே என்ன போடுறதுன்னா அந்த கொரோனாவுடைய ஒரு துளியை வச்சு தான் அந்த தடுப்பூசியே போடப்படுது உங்களுக்கு. அந்த மாதிரி 2வது வேவ் 3வது வேவ் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அதுவே தடுப்பூசியாக மாறிடுச்சு. அந்த வியாதியே தடுப்பூசியாக மாறிச்சு. அப்போது நிறைய பேருக்கு இன்னும் நிறைய இப்போ கூட உலகளாவிய விஷயத்தில் அந்த இருமல் வருது, மூச்சு பிரச்சனையாகுது. ஆனால் உயிர் போவாதையே நிறைய நாடுகளில் இப்போ ஒரு பிரச்சனை வந்துதானா நல்ல பாடி பெயின், பயங்கர ஃபீவர். ஆனால் நீ போயிட்டு இதில் போய் டெஸ்ட் பண்ணியானா கொரோனான்னு காட்டாது. ஏன் காட்டாதுன்னா அது மியூட்டேஷன் ஆகிட்டே இருக்குது, அது வேறு வேறு காட்டுது. அதனால நீ முதல்ல கண்டுபிடிச்ச ஒரு டெஸ்ட்டுக்கு போய் கொரோனாக்கு தான் டெஸ்ட் பண்ணால் இல்லைன்னு காட்டும். ஆனால் உனக்கு வர்றது இப்போ வர்றது அதனுடைய ஒரு வேரியேஷன் தான். அதனால் எப்படி அம்மை நோய் முதல் முதல்ல உலகத்தில் வந்து இது இப்போ எப்படி வந்து உனக்கு பயோவார் மாதிரியே தோற்றுவிக்கப்பட்டது தான் அம்மை கூட. ஆனால் அதுக்கப்புறம் முதல்ல பெரியம்மை வந்தப்போ எல்லா இடத்துலையும் எல்லாரும் அதனால் செத்தே போனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மையே வராமல் போச்சு. அதுக்கப்புறம் வேறு விதமான அம்மைகள் வந்தது. அது மாறி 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 உனக்கு வெவ்வேறு விதமாக வந்தது. அது கூட மனிதனுடைய உடம்பு வந்து எதிர்க்கிறதுக்கு பழகிக்கிச்சு. அதனால் உனக்கு அது ஒரு இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து அந்த சமயம் நிறைய இழப்புகள் இருந்தாலும் அதனால் வந்து ஒரு நல்லது நடக்கும். அது கொரோனா மாதிரி வியாதி மாதிரி விஷயத்துக்கு சொல்ல நான். இதே கொரோனாவனால ஃபாரினுக்கு போகணுன்னு நினச்சவங்கெல்லாம் அங்கே எக்ஸாம் எழுதிட்டு போகவே முடியாமல், அங்கே போனாலும் உனக்கு அந்த காசு கட்டிட்டு நீ 2 வருஷம் பொறுத்து தான் உனக்கு அதிலேயே ஜாயின் பண்ண முடியுமா, இல்லை அந்த போன காசு போச்சு தானான்ற மாதிரி போக முடியாத மாதிரி ஸ்டாப் பண்ணுச்சு. சில பேருக்கு என்ன ஆச்சுன்னா, அங்கே போயிட்டு உடனே அனுப்ப முடியாமல் அமுச்சிட்டு ஃப்ளைட் எங்குமே போகக்கூடாதுன்றதுனால, அதனால் அங்கே இருக்கிறவங்கள வரைக்கும் அவங்களே மற்ற நாட்டிலேருந்து சோர்ஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக இருக்கிறவங்களே அங்கே மற்ற நாட்டுக்கு அனுப்ப முடியாததுனால அதனால் வேலை கொடுத்து அங்கேயே தக்க வைக்கப்பட்டாங்க. அதனாலேயே வாழ்வு அமைஞ்சவங்களாம் இருக்குது உங்களுக்கு. அங்கே போயிட்டு அந்த கொரோனா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, கொரோனா நம்ம பசங்க போன சமயம் பார்த்து கொரோனா வந்துச்சுன்னு. ஆனால் அந்த கொரோனாவே பாதி காரணமாக இருந்தது. அவங்க அந்த இடத்துலேயே வேலை கிடச்சி ஸ்டாண்ட் ஆனதுக்கும் காரணமாக இருந்தது. அந்த மாதிரி நல்லதும் நடக்குது. அது மட்டும் நல்லது கிடையாது. நிறைய பேர் போனாலும் என்ன விஷயம் நடந்ததுன்னா, இந்த ப்ரொடெக்டிவ் பண்ணிக்கிறதெல்லாம் ஒரு பாமரன் கூட, ஒரு குடிசையில் இருக்கிறவங்க கூட ஒரு சானிட்டரி இது யூஸ் பண்ணுறது, ஒரு மூக்குக்கு வந்து ஒரு இது மாஸ்க் போட்டுக்கிறது. இப்போ என்ன ஆகுதுன்னா, எங்கே போனாலுமே இப்போ நோய் தொற்று எங்கே பாரு ஒரு வைரல் ஃபீவர் இருக்குதுனாலே அந்த மாஸ்க்கை வாங்கி ஒரு மாத வருமானமே 5000 10,000 இருக்கிறவங்களுக்கு கூட எதுக்கும் ஒரு மாஸ்க் வாங்கி போட்டுக்கிட்டு போகலாம், எல்லா இடத்துலையும் ஒரே ஃபீவராக இருக்குது இப்போன்னு போட்டுக்கிற ஒரு அவேர்னஸ் வந்துடுச்சு இப்போது உலகளாவிய விஷயத்தில். அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்க இருக்கும் நிறைய, அதை பற்றிலாம் ரொம்ப நான் சொல்லலை. இப்போ நான் வேறு ஒரு விஷயம் சொல்ல வரேன். இது வந்து அந்த நோய் வந்ததே நல்லதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஒரு விஷயம் நமக்கே தெரியாத நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். எந்த ஒரு கிரகமோ இல்லை மனிதனோ இல்லை நட்சத்திரமோ ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப அதனால் பாதிப்பு இருக்குது, தொடர்ந்து கவனிக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அதனாலேயே உங்களுக்கு நல்லதும் நடக்கதா இருக்கும். அதுதான் அதில் மேட்ரு. அதுக்காக அதை போட்டு வாரி உடம்புல பூசிக்க முடியாது, சரிங்களா? அது பிரபஞ்சமாக தான் நிகழ்த்தும் அந்த விஷயத்த. அது மைண்டில் வச்சுக்கணும், அவ்வளோதான். அதை மாதிரி இப்போ வந்து மீனத்தில் வந்து இதெல்லாம் ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன், சனி பகவான் இது மொத்தம் வருது. சூரியன் இன்றைக்கி ஸ்ட்ரெயிட்டில் இருக்குது, அதுக்கப்புறம் மூவ் ஆகிடும். இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் வரதுனால மீன ராசியிலேருந்து வருதுன்றது நீர் ராசியில் வரதுனால உலகம் ஃபுல்லாக நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது இதுவாக கூட வரலாம். இதுக்கப்புறம் இது நம்ம எர்த்குயிக் பார்த்துட்டோம். மெயினாக நேற்றே நான் சொன்ன வீடியோவில் மழை அதிகபட்ச நம்ம எதிர்பார்க்காத மாதிரி பயங்கரமான மழை அது ஒன்று நடக்கும்.
அந்த மாதிரி உங்களுக்கு மழை சம்பந்தம் மட்டும் இல்லாமல் நீர் சம்பந்தமான வியாதிகள், நீர் சம்பந்தப்பட்ட அந்த முறை காற்று சம்பந்தமான ஒரு விஷயம் வந்தது. தனுசுல வந்தப்போ அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற மிதுனம் வந்து காற்று ராசி. அந்த காற்றின் மூலமாக வந்த மாதிரி இப்போ என்ன நடக்கும்னா, மீன ராசி நீங்கள் தண்ணி தானே சொன்னீங்க, மீன ராசி வந்து நீங்கள் தண்ணி தானே சொன்னீங்க, ஆனால் எர்த்குயிக் தானே நீங்கள் நினைக்கலாம். போன முறை தனுசுல வந்தப்போ தனுசுக்கு நேர் எதிரில் இருக்கிறது மிதுன ராசி. மிதுனம் வந்து காற்று, காற்று மூலமாக பரவுகிற கொரோனா. ஆனால் இப்போ எர்த்குயிக்கு கூட ஏன் வந்ததுன்னா, அது நீர் ராசின்றதுனால தண்ணி மட்டும் கிடையாது, நிலத்துக்கும் உண்டு அப்படின்னு நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேனா, இல்லை அதுக்கு 2 நாள் முன்னாடி வீடியோவில் சொன்னேன்னா ஞாபகம் இல்லை. இப்போது மீனத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது என்ன ராசி? கன்னி ராசி. நேர் ஆப்போசிட்டில் அப்படியே இன்ட்டு அது எப்படி தனுசுக்கு நேர் ஆப்போசிட் மிதுனமோ, இதுக்கு அந்த மாதிரி மீனத்துக்கு நேர் ஆப்போசிட் கன்னி. கன்னி நிலராசி. நில அதிர்வும் கூட தான் அதுக்கு இது மட்டும் கிடையாது, நில அதிர்வு மட்டுமே கிடையாது, உங்களுக்கு நிலத்தை வாங்குதல் விற்றல், ரியல் எஸ்டேட் மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களில் பெரும் தொய்வும் ஏற்படும். அதில் சில பேருக்கு அதுவே சாதகமாகவும் அமையும். நான் சொன்னேனே இந்த கொரோனாவுக்கு அங்கே போயிட்டு அதனால் அங்கேயே வேலை கிடச்சிதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி சில பிரிவினருக்கு இந்த ரியல் எஸ்டேட் விஷயத்தில், நில சம்பந்தமான விஷயங்களில், இன்னும் சொல்லப்போனால் அந்த பயிர் வச்சுட்டுருக்கிறவங்க, நிலத்தை உபயோகப்படுத்தி பயிர் வச்சுங்கிறவங்களுக்கு அதிக மகசூல் கொடுக்குற மாதிரியும் இருக்கலாம். இல்லை அவங்களுக்கு நேரடியாக நல்லது தராமல் அதை வேறு ஒருத்தர் வாங்கி அதை விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இதில் வந்து 2 விஷயமே நடக்கும். நில சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கே வந்து மிகுந்த நல்லது நடக்கக்கூடிய ஒருத்தர் இருப்பாங்க, அதில் மிகுந்த கெட்டது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அதே மாதிரி இந்த நீர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயே ஒரு பெரிய உலகளாவிய ஒரு கண்டுபிடிப்பு கூட வரலாம். இந்த நீர் சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு விஷயத்தில் மக்களுக்கு நல்லதை தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு விஷயம், நீர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் உலகத்தில் இப்பொழுது தான் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. இல்லை ஒரு அரசு அதுக்கு நல்லது செய்யுது, இல்லை எல்லாருக்கும் தண்ணீர் கிடைக்கிறதுக்கு ஏதோ இந்த மாதிரி புதுசாக ஒரு மெத்தட் யூஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி நீர் சம்பந்தமான ஒரு மிகுந்த நல்ல விஷயம் அரசாங்கத்தால் நடக்கலாம், இல்லை ஒருத்தர் கண்டுபிடிக்கலாம் நீர் சம்பந்தமான விஷயம். அதே மாதிரி நீரினால் அழிவும், சுனாமி, அதிக மழை போன்ற அழிவும் நடக்கலாம். இது ரெண்டுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மைண்டில் எப்பவுமே கெட்டது நடக்கும் கெட்டது நடக்கும்ன்றதுனால அது அஃபர்மேஷன் மாதிரி ஆகுது உங்களுக்கு அதில் வேறு. அதனால் நீங்கள் இந்த உண்மைத்தன்மையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதனால் மிகுந்த நல்லதும் நடக்க வாய்ப்பு இருக்குது, மிகுந்த கெட்டதும் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்தியானா இந்தியானுடைய ஈசான மூலை வடகிழக்கு மூலை தான் அந்த மியான்மார். இந்த இடத்துல பாருங்கள், தாய்லாந்து இந்த இதெல்லாம் வருது பாருங்கள், மியான்மார் இங்கே வருது பார்த்தீங்களா. இதில் வந்து இப்போ நீங்கள் இது எப்படி போடணுன்னா, நம்ம ராசி கட்டம் சதுரமாக போடுறோம் இல்லைங்களா, அதை இப்படி போடுங்க. நீங்கள் இப்படி வந்து இப்படி ஒரு கட்டம் போட்டு, இப்படி ஒரு கட்டம் போட்டு, இப்படி ஒரு கட்டம் போட்டு, இதை இப்படி வச்சு, ஏன்னா இந்தியா உங்கள் மைண்டுக்குள்ளே இனிமேல் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வச்சு நீங்கள் இது ஈசான மூலையாக நினைக்கணும். உங்கள் வீட்டினுடைய ஈசான மூலை எதுன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அந்த மாதிரி இந்தியானா கிழக்குன்னா நீங்கள் எப்பவுமே உங்கள் மைண்டு இங்கே போகும், கிழக்குன்னா எப்பவுமே மேலே போகும் காஷ்மீராண்ட. எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம் வடகிழக்கு அப்படின்னா ஈசான மூலை, இந்தியாவுக்கு ஈசான மூலை எதுன்னு புரிஞ்சுக்கலான்றதுக்கு இந்த மியான்மார் விஷயத்தை பற்றியே கூடவே இதை நம்ம, ஏன்னா அதுக்காக பார்த்தேன் நான், அப்போ கரெக்டாக அடடா இது உங்களுக்கும் சொல்லலாம்னு தோணுச்சு. இந்த வடகிழக்கு மூலைன்றது இது, வடகிழக்கு மூலைன்றது இந்த இடம். இப்போது இந்த இடத்துக்கு நேராக வந்து இது சதுரமாக கட்டம் போட்டோம்னா நம்மளுக்கு பூஜை ரூம் பொதுவாக இந்த இடத்துல தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க வடகிழக்கு மூலை. இங்கிருந்து வடகிழக்கு மூலையில் தான் பிரச்சனை வந்துக்குது நமக்கு. அதுக்கு நேராக இந்த இடத்துல தான் நமக்கு சமையல் ரூம் இருக்கணும்னு நம்ம சொல்கிற சவுத் ஈஸ்ட்டு தென்கிழக்கு மூலை தான் நம்ம சமையல் ரூம் இருக்கணும்னு சொல்கிற இடம். நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் இருக்க வேண்டிய குபேர மூலைன்னு சொல்கிற நம்ம பீரோலாம் வச்சுட்டு இருக்கிற கனமான பொருட்கள், வெயிட்டான பொருட்கள் இருக்க வேண்டிய இடம் தான் நம்ம சொல்கிறது வந்து இங்கே நேராக தென்மேற்கு மூலை. இது தென்மேற்கு மூலை, இதுதான் குபேர மூலை. பாகிஸ்தான் பக்கமாக கொஞ்சம் அந்த பக்கம் நினைக்கலாம் நீங்கள். அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா வடமேற்கு மூலை. அப்படியே இந்த பக்கம் இப்படி போனீங்கன்னா அந்த இமயமலை தாண்டி இங்கெல்லாம் வந்து இதுதான் உங்களுக்கு இருக்குது, சைனா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் அப்படி கணக்கெடுக்க பார்த்தாங்கன்னா உங்களுக்கு அந்த காஷ்மீரினுடைய, ஏன்னா அந்த எண்டில் தான் வருதுன்றதுனால நீங்கள் அந்த இடத்துலலாம் நம்ம நாடு கிடையாதுன்றதுனால அந்த காஷ்மீரினுடைய இதில் இருக்கிறது தான் உங்களுக்கு வடமேற்கு மூலை அப்படின்ற மாதிரி வந்துடும். அது உங்கள் மைண்டுக்குள்ளே அப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நமக்கு கிழக்கு பக்கத்தில் தான் இந்த தாய்லாந்து அந்த இதுங்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறேன். நம்மளுடைய தெற்கு பக்கத்தில் ஸ்ரீலங்கா அதெல்லாம் இருக்குது. நம்மளுடைய ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து தெற்கு தான் அப்படின்ற விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம மைண்டில் இனிமேல்ட்டு நான் சொல்லும்போது நம்மளுடைய நாடு, நம்மளுடைய வீடு, நம்மளுடைய ஸ்டேட்டு இதுங்கெல்லாம் வந்து நம்ம மூளைக்குள்ளேயே ஒரு ஹெலிகாப்டர் வியூவில் நமக்கு பார்க்க தெரிஞ்சுக்கணும். அது எதுக்குன்னு அப்புறம் சொல்கிறேன். திக்கற்றவனுக்கு தெய்வந்தான் துணைன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு மீனிங்கே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, யாருமே ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணலன்னா அவங்களுக்கு தெய்வம் துணை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி இல்லை. நம்ம எங்கே இருக்கிறோம், எந்த ஏரியாவில் இருக்கிறோம், எந்த பொசிஷனில் இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு மேப் நாலேஜ் இருக்கணும். அந்த மேப் நம்ம எந்த பொசிஷனில் இருக்கிறோம், எந்த இடத்துல, அதில் தெரிஞ்சு என்ன ஆகுதுன்னு இருக்கும் உங்களுக்கு. அந்த மீனிங் அது அப்புறமா சொல்கிறேன் நான். திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணைன்ற மாதிரி நம்ம எங்கே இருக்கிறோம், நம்ம சவுத்தில் இருக்கிறோமா, வெஸ்ட்டில் இருக்கிறோமா, வீடுனா வீட்டில் எந்த பக்கம்லாம் எது இருக்குது, வீட்டிலேருந்து நம்மளுடைய அடுத்த ஸ்டேட் எங்கே இருக்குது, அடுத்த இது வந்து ஜங்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னா தெரியணும். இந்த கார்னரில் தான் அந்த கார்னரில் தான் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும்.
அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி அதிகமாகும். உங்கள் கடவுள் வந்து உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்க முடியும். ஏன்னா உங்கள் மூளையில் இருக்கிற மேப்பு கரெக்டாக இருக்கணும், வழி தெரியணும். நிறைய பேருக்கு நிறைய வழி தெரியாது, இது தெரியாது. ஒரு இடம் போனால் மறந்துடுவாங்க, அந்த ரூட்டு மறந்துடுவாங்க, எல்லாமே மறந்துடுவாங்க. அவங்களுக்கு அந்த பிரபஞ்சத்துக்கான மேப் அவங்க மைண்டில் இல்லைன்னா அவங்களால அந்த அஃபர்மேஷன் விஷயமா இருக்கட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் விஷயங்களை பண்ணால் பிரபஞ்சத்துலேருந்து நம்மளுக்கு ஈர்க்கிறது கஷ்டம்ன்றதுனால இது இன்னொரு டைப் ஆஃப் விஷயம். இது நான் சனி பயிற்சியில் சொல்லிடுறேன். அத்தை ஏன் சொல்கிறேன்னா, அந்த மியான்மர்னு பார்க்கும்போது, அந்த இந்தியான்னு பார்க்கும்போது நம்மளுக்கு பார்க்க தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த மாதிரி வியூவில் பார்க்க மாட்டாங்க இல்லையா? அதையும் நம்ம சொல்லிடணும் இவங்களுக்கு அப்படின்றதுக்காக இன்றைக்கி சொல்கிறேன் நான் அதை. ஆக்சுவலாக இது தனியாக நான் போட வேண்டிய கண்டென்ட் இது. அந்த உலக மேப்பை பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் வீடு இங்கே எங்கே இருக்குதுன்னு யோசிங்க. இப்போ நல்லாவே நெட்டில் உங்கள் தெரு, ரோடு, உங்கள் வீடெல்லாம் காட்டுற மாதிரி இருக்குது நல்லா. ஆனால் அந்த நெட்டில் போய் பார்க்குறது மேட்ரு கிடையாது. நம்ம மைண்டுக்குள்ளேருந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நம்மளுடைய பூர்வீக ஊர் எந்த பக்கம் இருக்குது, நம்மளுடைய கிராமம் எந்த பக்கம் இருக்குது, நம்ம பசங்க வேலை செய்யறதுக்கு போன இடம் எந்த இதில் இருக்குதுன்றத இப்போத்துலேருந்தே நான் சொல்கிறது, இந்த இந்தியான்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி மைண்டுக்குள்ளேருந்து இது எந்த பக்கம் இருக்கும் மேப்பையும் பார்த்துக்கோங்க. மேப்பையும் பார்த்துக்கிட்டு இது எந்த பக்கம் இருக்கும் அப்படின்னு மைண்டுக்குள்ளேருந்து தெற்கா, வடக்கா, கிழக்கா, தென்கிழக்கா அப்படின்றது யோசித்துக்கிட்டிங்கன்னா அந்த அந்த மீனிங்கை வச்சு தான் திக்கற்றவனுக்கு தெய்வம் துணைன்னு சொன்னது. அது தெரிஞ்சிருந்ததுனா பிரபஞ்சத்தை ஈர்க்கிறதுக்கு இன்னும் ஈஸின்றதுக்காகவும் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அது மாதிரி இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம்னு சொல்கிற விஷயத்த மறுபடியும் நான் உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணுறேன். யாருக்கெல்லாம் இப்போ நல்லா இல்லை சனி பயிற்சின்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டுன்னு நினைங்க மனசில். அடுத்த வருஷம் தான் மாறுது, இப்போ ஒன்றும் மாறல அப்படின்னு நினைங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ திருக்கணிதம் தான் கரெக்டு, இன்றைக்கி தான் மாறப்போகுது அப்படின்னு நினைங்க. அதுபடியே பிரபஞ்சம் அது ஈர்த்து கொடுக்கும்ன்றது ஒன்று. ஆனால் உண்மையிலே ஒரு திருக்கணிதம் அன்னைக்கு முன்னாடி earthquake நடந்துச்சா இல்லைங்களா? உங்களுக்கு நில சம்பந்தமான விஷயம், உங்களுக்கு நீர் சம்பந்தமான விஷயம்ன்றது நடந்துச்சா இல்லைங்களா? நில சம்பந்தமும் நடக்கும். நான் சொன்ன அந்த கன்னி ராசி மேட்ரு, அந்த நேராக மீன ராசிக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற கன்னி நில விஷயத்தில். அதனால் கன்னிராசிக்காரர்கள் பயப்படுவானா, அவங்களுக்கு அப்படி தப்பாலாம் நடக்காது உங்களுக்கு. அது அந்த நில சம்பந்தன்ற மேட்ருக்கு தான் அது நான் சொல்கிறேனே தவிர, எப்படி அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தனுசுல 2018 வந்தப்போ மிதுன ராசிக்காரர்கள்லாம் பிரச்சனைக்கு ஆனாங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அது காற்று ராசி, காற்றின் மூலமாக அது வேறு ஒரு உலகத்துலேருந்து உருவாக்கப்பட்டது வந்ததோ தவிர, அந்த மாதிரி இந்த கன்னின்றது அந்த நிலம் சம்மந்தமான விஷயம், அது மாதிரி வரும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து எனக்கு ஒரு பிரபஞ்சமாக சொல்லும் பார்த்தீங்களா எப்பவுமே, அந்த மாதிரினா எனக்கு யானந்த் சாருடைய வீடியோ பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். நான் வந்து ரெண்டு விஷயம் அறிவோம் மகாகாளி, நான் அதுக்கு முன்னாடியே 369 முறை எழுதணும் சித்தர்களைன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு ஒரு 3 வருஷம் நான் தொடர்ந்து அதை பண்ணிட்டு பின்னாடி யானன் அவர்களுடைய வீடியோவை பார்க்குறேன். அப்போது அந்த லிகித ஜபம் அறிவோம் மகாகாளி 1008 முறை சொல்லிக்கிட்டே எழுதணும் 8 நாளுன்ற மேட்ரை அது பிரபஞ்சம் என்னை அதை பார்க்க வச்சுது. அதை நான் பண்ணிட்டேன். 52,000 முறையோ 54,000 முறையோ இது வரைக்கும் எழுதியிருக்கேன். இப்போது அதே மாதிரி இன்னொன்று விஷயம், எனக்கு வந்து ரெண்டாவது குலதெய்வம் ஒன்று இருக்குதுன்றத அந்த வீடியோ அதுக்கப்புறம் அவர் வீடியோவே பார்க்கறதில்ல. அந்த ரெண்டாவது குலதெய்வத்தை நான் கண்டுபிடிக்கணுன்னும் போது அவருடைய வீடியோ ஒன்று பார்த்து, ஓ இந்த மாதிரி தான் நமக்கும் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி இப்போது இந்த உலகளாவிய விஷயத்தை பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த வீடியோவை எனக்கு மதுரை விஜயலட்சுமி அனுப்புகிறாங்க. அப்போது எனக்கு டக்குன்னு புரிஞ்சுது, இது அப்படிதானே அப்படின்னு நான் நினைக்கும்போது அகஸ்தியர்கிட்டேருந்து ஒரு ஆன்சர் வந்தது எனக்கு. அது என்னதுன்னா, இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க, நிறைய டூர் போகாதீங்க, நிறைய நீர்நிலைகள் இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க, வீட்டில் கூட ரொம்ப கேஸ் இருந்து எல்லாத்தையுமே கேர்ஃபுல்லாக இருங்க ஜூன் வரைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்களா. இன்கேஸ் அந்த மாதிரி பெரிய ஆபத்து, இந்த எர்த்குயிக் மாதிரியோ இல்லை வேறு எதனா ஒரு இதில் மாட்டுறீங்க, இல்லை ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் மாட்டுறீங்கன்னா அப்போது டக்குன்னு நீங்கள் அஸ்வினி குமாரர்களை கூப்பிடணும். அஸ்வினி குமாரர்களே வருக, அஸ்வினி குமாரர்களே வருக. இப்போ இந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாகவே நடக்கலாம், இல்லை ஜூன் வரைக்கும் நடக்கலாம். ஆனால் அப்போ கூட 2018 2 வருஷம் 1.5 வருஷத்துக்கு போச்சு இல்லைங்களா. அது அந்த மாதிரி ஒன்று இருக்கலாம். இல்லை நீங்களே அந்த ஸ்பாட்டில் நிற்கலாம். வேறு எர்த்குயிக்கோ ஏதோ ஒன்று நடக்குது, பக்கத்தில் ஒரு பில்டிங் இதாகுது, நீங்களே அந்த மெயின் ஸ்பாட்டில் கிட்ட சுனாமின்னா அந்த ஸ்பாட்டில் நிற்கிற மாதிரி ஒன்று வரலாம். இல்லை வீட்டுக்குள்ளேயே ஒன்று நடக்கலாம். அந்த சமயத்தில் உங்களுக்கு தெரியுது இது ஒரு பிரம்மாண்டமான பிரச்சனைன்னு தெரியுது. அப்போ நீங்கள் டக்குன்னு அஸ்வினி குமாரர்களே வருக காத்தருள்க, அஸ்வினி குமாரர்களே வருக, அஸ்வினி குமாரர்களே வருக அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஏதாவது நல்ல விஷயம் காதில் விழும்போதெல்லாம் ததாஸ்துன்னு சொல்லுங்கள். ஏதாவது உங்களை ஆசீர்வதிக்கிற மாதிரியோ உங்களுக்கு பிடிச்ச விஷயமோ பாசிட்டிவான விஷயம் வரும்போதெல்லாம் ததாஸ்துன்னு சொல்லுங்கள். இது வந்து இந்த வீடியோனுடைய முக்கியமான விஷயமா எடுத்துக்கோங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு தான் அது தெரிய போகுது. மெயினாக அதுக்கு தான் வீடியோ போட நினச்சதே, இந்த அஸ்வினி குமாரர்களை பற்றி கும்பிட்ற விஷயத்துக்கு தான் சொல்ல வந்ததே. ஆனால் இது வீடியோ கடைசியில் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஆனால் நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ பார்க்க போகிறதில்ல. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.